வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு சேனல்ல நம்ம முக்கியமான ஒரு அப்டேட் பார்க்க போறோம். தயவுசெய்து ஃபுல்லா பாருங்க, முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் தெரிய வேண்டிய, இள சமுதாயத்தினருக்கு குறிப்பா தெரிய வேண்டிய பதிவு இது. ஆக்ஸ்ஃபார்ம் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. இந்த தலைப்போட பேரு டேக்கர்ஸ் not makers அப்படின்னு சொல்லி, எடுக்கிறவங்க இவங்க கொடுக்குறவங்க கிடையாது அப்படின்றதான் இது. அவங்க குறிப்பிட்டு சொல்றது, நம்மளை ஒரு இருநூறு வருடத்துக்கும் அதிகமாக ஆண்ட யூகே அப்படின்னு சொல்லக்கூடிய யுனைடெட் கிங்டம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டுலேருந்து அவங்க நமக்கு விடுதலை கொடுக்குற வரைக்கும் இந்த இடைப்பட்ட இருநூறு வருஷத்துல இந்தியா கிட்ட இருந்து கொள்ளடிச்ச சொத்தோட மதிப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் இன்னைக்கு மதிப்புப்படி. சைனாவுடைய மொத்த பொருளாதாரமே இன்னைக்கு பதினெட்டு ட்ரில்லியன் டாலர் தான். இந்தியா கிட்டத்தட்ட நான்கு ட்ரில்லியன் டாலர் கிட்ட நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். அதுக்கே நம்ம பெருமைப்படுறோம். ஆனா நம்ம கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட கொள்ளையடிக்கப்பட்ட ஆஹ், சொத்து அப்படின்றது அறுபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் இன்னைக்கு மதிப்புப்படி. அப்போ உலகத்தோடைய நம்பர் ஒன் பொருளாதாரமா, உலகத்தோட மிக வலிமையான நாடா இன்னைக்கு இந்தியா தான் இருந்திருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம அந்த வெல்த்தை அப்படியே அன்னைக்கு தேதிக்கு அப்படியே நம்ம வேல்யூவேஷன் தான் பண்றோம். அது வளர்ச்சின்னு போயிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு அமெரிக்கா, சைனா போன்ற எல்லா நாடுகளும் இந்தியாட்ட மண்டிக்கிட்டு இருந்திருக்கணும். அதை தான் நம்ம தொலைச்சிருக்கோம் அப்படின்றது. இந்த அறுபத்தஞ்சு பில்லியன் ட்ரில்லியன் டாலர் பணத்துல யூகேவுடைய டாப் பத்து பர்சன்ட் ரிச்சஸ்டான ஆளுங்க இருக்காங்க பாருங்க, அந்த பணக்காரங்க, அவங்க கொள்ளடிச்சது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ட்ரில்லியன் டாலர். ஸோ இவங்க கொள்ளடிச்ச அறுபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் நம்ம கிட்ட இருந்து எடுத்ததுல கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ட்ரில்லியன் டாலர் பணம் அப்படின்றது அவங்களுடைய செல்வந்தர்கள் மே அந்த இருக்கக்கூடிய பணக்காரர்கள்ட்ட போயிட்டு இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு முப்பது ட்ரில்லியன் டாலர் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்துக்கிட்ட போயிட்டு இருக்கு. ஸோ அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இந்த பணம் அவங்க கிட்ட போனதுனாலதான் இன்னைக்கு இவங்க தங்களை மேலை நாடுகள், வளர்ந்த நாடுகள், மிகப்பெரிய பொருளாதாரம், பணக்கார நாடுகள் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்றாங்க. இந்த மாணவ செல்வங்களுக்கு, இந்த குறிப்பா இளைய சமுதாயத்துக்கு நான் என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நம்ம கிட்ட இருந்து கொள்ளடிச்சதை எடுத்துட்டு போய் அவங்க வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க பணக்காரன்னு சொல்றாங்க. தயவு செய்து அந்த நாடுகளை நம்ம நாட்டோடைய கம்பேர் பண்ணாதீங்க. ஒரு யூகேல போய் நின்று பாருங்க, இங்க தெருக்கள் எப்படி இருக்கு, நம்ம ஊர் எப்படி இருக்கு அப்படின்னீங்கன்னா, நம்ம முதல்ல எப்படி இருந்தோன்ற வரலாறை தயவு செய்து தெரிஞ்சுக்காங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்ப அந்த பணத்தோட மதிப்பு அவங்க எப்படி சொல்றாங்க அந்த ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட்லனா, லண்டன் முழுக்க நீங்க பிரிட்டிஷ் பவுண்டை அப்படியே கார்பெட் மாதிரி பரவி வச்சு நீங்க அந்த பணத்தை வந்து அப்படியே ஒரு ஒரு பவுண்டா பிரிச்சு பரப்பி பரப்பி வச்சீங்க அப்படின்னா நான்கு முறை நீங்க வந்து லண்டனுக்கு கார்பெட் போடலாம். அந்த அளவுக்கான பணம் தான் இந்தியாட்ட இருந்து கொள்ளடிக்கப்பட்டிருக்கு.
இப்போ இன்னொரு ரிப்போர்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த காலனியலிசம் முடிஞ்சிருச்சு, நாடுகள் விடுதலை பெற்றுச்சு, பெரிய லெவல்ல ஏதாவது மாறி இருக்கான்னா இல்லை. இந்த கொள்ளையடிச்ச இந்த செல்வந்தர்கள் அந்த முப்பத்தி ரெண்டு ட்ரில்லியன் டாலர் தான் இவங்க போஸ்ட் காலனியல் எரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா எம்என்சிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி பெரிய பெரிய நிறுவனங்களா இன்னைக்கு மாறி இருக்கு. ஸோ எல்லா எம்என்சிஸோடைய ஃபவுண்டர்ஸை அவங்களுடைய ரிஷி மூலம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல பாரதத்துல இருந்து கொள்ளையடிக்கப்பட்டது, சைனாட்ட இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட இந்த பணம் தான் இருந்திருக்கும் அப்படின்றதான் முக்கியம். ஸோ அன்னைக்கு இருந்த இன்இக்வாலிட்டி இன்னைக்கும் இருக்கு, அன்னைக்கு இருந்த ரேசிசம், நிறவெறி, இனவெறி இன்னைக்கும் இருக்கு. குளோபல் சவுத், இந்த பூமியோட மத்திய கீழே இருக்கக்கூடிய நாடுகளை இன்னைக்கும் அவங்க அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய செய்தி. இப்போ யூகேவுடைய அந்த ரிச்சஸ்ட் அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளை வந்து அடிமைகளாக தான் அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய பயங்கர அறிவாளிங்க சில பேருடைய கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் இல்லைன்னா நம்ம பேண்ட் சட்டையே போட்டிருக்க மாட்டோம், பிரிட்டிஷ் இல்லைன்னா நம்ம ஷூ போட்டிருக்க மாட்டோம், பிரிட்டிஷ் இல்லைன்னா இங்க ரயிலே இருந்திருக்காது, கல்வி அறிவு இருந்திருக்காதுன்ட்டு. ஆங்கிலம் ஒரு மொழி, அது கல்வி அறிவு கிடையாது. இந்த ரிப்போர்ட்ல அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சதவீதம் தான் நம்மளுடைய தாய்மொழி கல் இதுலயே மீடியமே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில். ஏன்னா நம்ம ஆங்கிலத்தை ஓகே நீ நெசசிட்டி அதை நான் இல்லைன்னு சொல்லலை, ஆங்கிலம் கற்க வேணாம்னு நம்ம யாருமே சொல்லலை. ஆனா அதை ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் இவங்க வந்து வெள்ளைக்காரங்க வந்து கொடுத்துட்டு போன மாதிரியும், நாமெல்லாம் மொழியே இல்லாமல் காட்டு மிராண்டிகளா சுத்தின மாதிரியும் இன்னைக்கும் சில கூட்டங்கள் பேசிட்டு இருக்காங்க. ரயில்வே லைன் போடுறதுக்கு, ஒரு மொழியை கற்றுக் கொடுக்கறதுக்கு, ஒரு ஊர்ல பத்து ஸ்கூலை கட்டு கட்டி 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 கொடுக்கறதுக்கு அறுபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர். ஏதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கவங்களுக்கு இந்த கொடுத்த விலை என்ன அப்படின்றது புரியும். அதன் பிறகு இந்த இந்த இதுல இந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் மேனுஃபேக்சரிங்ல, அதாவது இப்போ அவங்க எல்லாம் ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க, அப்படியே ரோம்லாம் போனீங்கன்னா அவ்வளோ சுத்தமா இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அந்த உற்பத்தியெல்லாம் யார் செஞ்சுட்டு இருக்கிறாங்க? சைனால செய்யறாங்க, இந்தியாவில செய்யறாங்க, தெற்காசியால செய்யறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்கள், ஃபேக்டரியில ஒர்க் பண்ணக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அதே திறமை இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் யூகேலயோ இல்லை அமெரிக்காலயோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சம்பளம் அப்படின்றது எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் கம்மி. ஸோ அந்த பாகுபாடு இன்னைக்குமே இருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இந்தியாவுடைய ஒரு முந்நூறு வருஷம் முன்னாடி வச்சுக்கோங்க, உலகத்தோட மொத்த இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்ல, தொழிற்சாலை ப்ரொடக்ஷன்ல இருபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து இந்தியாவில இருந்து தான் போயிருக்குது. அதே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது வருஷம் தான், ரொம்ப பெருசாலாம் கிடையாது, பிரிட்டிஷ் ஆட்சியில அது இருபத்தைந்து சதவீதத்துல இருந்து ரெண்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு இவங்க ரத்தத்தை உறிஞ்சி எடுத்திருக்காங்க அப்படின்றத பாருங்க. அதன் பிறகு யூகே உள்ள, அதாவது இவங்களோட காலனியல் ஆட்சியில உள்ள வரும்போது இந்தியாவுடைய ஜவுளித்துறை, குறிப்பா காட்டன் பெல்ட், உலகத்துக்கே துணியை செஞ்சு கொடுத்த, நெசவு செஞ்சு கொடுத்த நாடு சைனாவும் சரி இந்தியாவும் சரி, மொத்தமா அந்த இண்டஸ்ட்ரியே வந்து அழிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு இந்த பணத்தை நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்சிட்டு இந்த பணம் எங்கேயாவது இருக்கணும் இல்லைங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the இந்த எம்என்சிஸ் பாத்தீங்கன்னா மோனோபோலியா தான் இருப்பாங்க.
பெவரேஜ் எடுங்க, பெப்சி, கோக், ரெண்டு கம்பெனி நிறுவனங்கள் தான். கம்ப்யூட்டர் டெக்னாலஜி எடுங்க, விண்டோஸ், நீ அந்த சிஸ்டம் தான் நம்ம யூஸ் பண்ணிடணும். ஒரே ஒரு காம்படிஷன் இருக்கு, மேக் இருக்கு, அது அதை விட காஸ்ட்லி. இது ரெண்டுமே அமெரிக்க நிறுவனங்கள். இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்என்சிஸ் எல்லாமே இந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல லிங்க் ஆகி இங்கிருந்து போன பணம் தான் அங்கே வந்து ட்ரேஸ் ஆகுது அப்படின்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு கோடி இந்தியர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான், சைனா மற்றும் ஆப்பிரிக்கா, இதுல நான்கு கோடி பேர் எக்ஸஸா இறந்து போயிருக்காங்க. ஒன்று நோய் வந்து நொடி வந்து வயது மூப்பாயி ஒரு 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 ரெகுலர் பேட்டர்ன் இருக்கும். ஒரு வருஷத்துல வருஷத்துல இவ்வளவு பேர் பிறக்கிறாங்க, இவ்வளவு பேர் இறக்குறாங்க. அதை தவிர நாலு கோடி பேர் வந்திருக்காங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இவங்க வந்து அந்த இதை கொண்டு வராங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆஃப் கிரெயின்ஸ் வந்து தடை செய்யறாங்க. அந்த பெங்கால் பஞ்சம் வருது. அந்த பஞ்சத்துல மட்டும் இறங்கின இறந்து போனவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு பேருக்கு மேல அதுல இறந்தாங்க. இது வந்து அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் ரெக்கார்டு. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துல யூகேல அதிகமா இந்த கொள்ளையடிச்சதுல அதிகமா சம்பாரிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா ராணுவத்துல இருந்தவர்களும் இந்த அரசு அதிகாரிகளும் பிரிட்டிஷ் இம்பீரியல் அரசு அதிகாரிகளும். அதே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், அங்க பேங்க் நடத்திக்கிட்டு வந்தவங்க, அதன் பிறகு பாத்தீங்கன்னா ட்ரேடர்ஸ், இவங்க தான் அதிகமா ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் அந்த ரிப்போர்ட்ல சுட்டி காட்டுறாங்க. ஒரு அமெரிக்காவுடைய ஒரு எம்என்சி, ஒரு பன்னாட்டு நிறுவனம், டபிள்யூஆர் கிரேஸ் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஒரு பேட்டன்ட் அப்ளை பண்றாங்க. அந்த பேட்டன்ட் வந்து எங்க எதுக்கு காப்புரிமை எதுக்கு இது பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆன்டி ஃபங்கல் ஸ்ப்ரே நீமெக்ஸ், வேப்ப மரத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு திரவத்துல நாங்க ஆன்டி ஃபங்கல் ஸ்ப்ரே யூஸ் பண்றோம், இதை நாங்க தான் கண்டுபிடிச்சோம்னு சொல்லி பேட்டன் ஃபைல் பண்றாங்க. நம்ம கா பாரம்பரிய கலாச்சாரத்துல நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கான ரெக்கார்டு இருக்கு. வேப்ப மரம் அப்படின்றது நம்மளுடைய கலாச்சாரத்துல ஒரு ஒரு வீட்லயும் இருந்தது. வீட்டுல நம்ம எடுத்து தெளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அம்மை நோய் வந்தாலும் சரி, இல்ல பல் விளக்குறதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தீர்த்தத்துல இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே மாடுக்கு ஆரம்பிச்சு அதுக்கு கழிதல் வந்து போனாலும் சரி, ஒரு நோய் நொடி எல்லாத்துலயுமே நம்ம வேப்ப மரத்தை யூஸ் பண்ணியிருக்கோம். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அதுக்கு பேட்டன்ட் வாங்குறாங்க, நீமெக்ஸ் அப்படின்ட்டு. காப்புரிமை வாங்கிட்டா நீங்க அப்புறம் அவங்களுக்கு வந்து ராயல்ட்டி கட்டணும். அதன் பிறகு இந்தியா கடுமையா போராடி ரெண்டாயிரத்தி நாலுல இந்த பேட்டன்ட்டை பத்து வருஷம் கழிச்சு கேன்சல் பண்றாங்க. இப்போ மிக முக்கியமான பிரச்சனை இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு அன்னைக்கு ஒன்றுக்கு இணையா இருந்தது. ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்துருச்சு எனக்கு, சுகர் வந்துருச்சு எனக்கு. குறிப்பா அதுல டைப் டூ டயபெட்டிக்ஸ். இந்த ரிப்போர்ட்டோடைய இதுபடி எடுத்தீங்கன்னா, ஒரு திரும்ப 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 ஒரு மனுஷன் பஞ்சத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்தா, பெங்கால் ஃபெமின், ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு திரும்பவும் பஞ்சம் வருது. ஸோ பஞ்சம் வரும்போது என்ன ஆகும், உணவு தட்டுப்பாடு ஏற்படுது. ஸோ உங்களுக்கு உணவுக்கு வந்து உணவு கிடைக்கல, உங்க உடலுக்கு உணவு கிடைக்கல அப்படின்ற போது உங்க பயாலஜிக்கல் சைக்கிள் என்ன பண்ணுது, அதை உங்களை கொண்டு போய் ஸ்டார்வேஷன் மோட்ல போட்டுருது. ஸோ இருக்கிறத சேர்த்து வச்சுக்குவோம், முதல்ல ரத்தத்துல கணையத்துல நம்ம சேர்த்து வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபுட்டை சேர்த்து வச்சுக்குது. ஏன்னா நாளைக்கு நீங்க எப்ப சாப்பிடுவீங்கன்னு தெரியாது.
அப்போ உங்களுடைய இன்சுலின் லெவல் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாக்களுக்கு மிகப்பெரிய உயிர்கொல்லி நோயா இருக்கக்கூடிய டைப் டூ டயபெட்டிக்ஸ்க்கு இந்த பிரிட்டிஷ் ஆடைய இந்த அரசாங்கத்துல நம்மளை அடிமைப்படுத்தி வைக்கும்போது திரும்ப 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 நம்ம பஞ்சத்தை ஃபேஸ் பண்ணதுனால ஜெனட்டிக்கலா நம்ம மாறி அந்த ரிகரண்ட் சைக்கிள் ஆஃப் ஸ்டார்வேஷன் அப்படின்றாங்க. இன்னைக்கு அந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதற்கான விலையை இன்னைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதன் பிறகு ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் அதை சொல்றாங்க. கோவிட் நைன்டீன்ல அந்த உலகம் முழுக்க பரவி லட்சக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தா இறக்கும் போது இந்தியா ஒரு ப்ரொபோசலை முன்னெடுத்து வைக்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அதுக்கு துணை நிற்கிறாங்க. இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டு நாடுகளும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, உயிர் காக்கும் மருந்துகளுக்கான காப்புரிமை, இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட், தயவு செய்து அதை கேன்சல் பண்ணுங்க. ரெமிடிவிசர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் நினைக்கிறேன், முப்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்சத்துக்கெல்லாம் ரெண்டு லட்சத்துக்கெல்லாம் பிளாக்ல வித்துட்டு இருந்துச்சு. அதோட ஆக்சுவல் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கூட இருக்காது. ஸோ இந்த ரெண்டு நாடுகள், ஐ மீன் இந்தியா முன் வந்து பிறகு சவுத் ஆப்பிரிக்கா வழிமொழிந்து இந்த ப்ரொபோசலை கொண்டு வந்தாங்க. உயிர் காக்கக்கூடிய மருந்துகளை தயவு செய்து அந்த காப்புரிமையில ரத்து பண்ணுங்க, எல்லா நாடுகளும் வந்து அது மருந்தை உற்பத்தி பண்ணி ஏழை நாடுகள்லாம் அவங்க மக்களை காப்பாற்ற முடியும்ட்டு. இந்த இதுக்கு ஆதரவா சீனா, பாகிஸ்தான் உட்பட நூறு நாடுகள் இந்தியாவுக்கும் இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்கா ஆதரவு தெரிவிச்சாங்க. ஒரு நாற்பது நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த நாற்பது நாடுகள் யாருன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு மேலை நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதே அமெரிக்கா, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் எடுத்தாங்க. இவங்க தான் மனித உரிமை மீறல்னா என்ன, கம்யூனிட்டிக்கு திரும்ப கொடுக்கறதுனா என்ன, thanks கிவிங்னா என்னன்னு சொல்லி நமக்கு வந்து லெக்சர் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இது வந்து சமீபமா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா கலோனியல் ரூல் அந்த இருக்கும் பொழுது ஒரு நாட்டோடைய ஜிடிபி ஒரு வருமானத்துல எவ்வளவு செலவு பண்றோம் பாதுகாப்புக்கு. இன்னைக்கு இந்தியா ரெண்டு பர்சன்ட் நம்ம ஜிடிபியில செலவு பண்ணிட்டு இருக்கோம். பிரிட்டிஷ் அரசாங்கத்துல எழுபத்தைந்து சதவீதம் அவங்க வந்து இராணுவத்துக்கு செலவு பண்ணாங்க. மக்களுடைய வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லி மூணு சதவீதத்தை செலவு பண்ணாங்க. அந்த மூணு சதவீதம் நம்ம முன்னோர்கள் இறந்து அவங்க உழைப்பு சுரண்டப்பட்டு நம்மளுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு நம்மளை நிர்மூலமாக்கி அறுபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் பணத்தை இங்கேருந்து எடுத்து லட்சக்கணக்கான மக்களை கொன்ன பிறகு மூணு சதவீதம்ன்றது மக்கள் வளர்ச்சியில் அதுக்கு செலவு பண்ணி அந்த அந்த செலவுல இருக்கிறது தான் இந்த அறிவாளிகள் சுட்டி காட்டி கூட பிரிட்டிஷ் ரயில்வே லைன் போட்டு கொடுத்தாங்க, பிரிட்டிஷ் ரோடு போட்டு கொடுத்தாங்க, பிரிட்டிஷ் வந்து இது பண்ணாங்க, பிரிட்டிஷ் இல்லாட்டி நமக்கு வந்து இப்போ கல்வி அறிவே இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, இதே இடத்துல இன்னொரு ரிப்போர்ட்டும் வருது. இந்த ரிப்போர்ட் என்ன, அன்னைக்கு நம்மள சுரண்டி பிச்சு சதையெல்லாம் விட்டுட்டு நடுத்தரில் விட்டு போனாங்க. அதன் பிறகு இந்த எழுபத்தைந்து காலம் ஆறு கால வரலாறுல மீண்டெடுத்து நம்மளுடைய முன்னோர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வரைக்கும் எல்லாருமே நம்ம அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டை திரும்பவும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய ஐஎம்எஃப் ரிப்போர்ட் படி இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படின்றது அடுத்த இருபத்தைந்து முப்பது வருட காலங்களுக்கு ஏழு ஏழு பெர்சென்டா போகும். ஒரு முப் நாற்பது வருட காலத்துக்குள்ள இந்தியாவது இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமா வரும்னு சொல்லிட்டு. ஸோ முதல் உலகத்தோடைய முதல் பொருளாதாரமா இருந்த நம்மளை அடிமைப்படுத்தி ஆதிக்கம் செலுத்தி ரெண்டே விஷயம் தாங்க அவங்க கொண்டு வந்தாங்க. ஒன்று ஒரு நீராவியோட இன்ஜின், இன்னொன்று வந்து துப்பாக்கி தோட்டா, கன் பவுடர், அவ்வளோதான். ஆண்டுட்டு போயிட்டாங்க நம்மளை. தயவு செய்து இந்த பாடத்தை நம்ம எல்லாரும் கொண்டு சேர்க்கணும், எல்லார்ட்டையும் கொண்டு சேர்க்கணும். நம்மளை நாமளே தாழ்த்திக்கிட்டு, நம்மளை நாமளே ஒரு தாழ்வு மனப்பான்மையில வாழ்ந்துக்கிட்டு, வெள்ளைக்காரன் தான் எல்லாம் கரெக்டுன்ற மாதிரி ஒரு இதில் கொண்டு போயிட்டு இதே மென்டாலிட்டியில நம்ம போனோம்னா மீண்டும் நம்ம அடிமைப்படுவோம், மீண்டும் நம்ம கிட்ட இருந்து நம்மளுடைய வளங்கள் வந்து இது பண்ணுவோம். ஸோ தயவு செய்து இந்த காணொலியை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட்டோடைய டீட்டெயில் ரிப்போர்ட் உங்களுக்கு வேணும்னா லிங்க் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பாருங்க. இந்த இடத்துல நம்ம ஏன் இது இது புலம்பல் மாதிரி இருக்கு, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, என்னப்பா புலம்பிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு அவங்க அப்படி இருக்காங்க. இன்னைக்கு அவங்க அப்படி இல்லைங்க, நாம இதை விட நூறு மடங்கு இருந்தோம். அதற்கான பயணத்தை நம்ம திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் இருபது முப்பது வருடங்கள்ல இவங்க எல்லாரையும் தாண்டி ஒரு வலிமையா இந்தியா ஒரு வலிமையான நாடா உலகத்துல இருந்தா மட்டும்தான் உலகத்துல அமைதி அப்படின்றது இருக்கும். இது நிதர்சனமான உண்மை. வரலாற்றை எடுத்து பாருங்க, புரியும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.